அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு வாங்க மார்கழியில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்குமே இருக்கிறது. எல்லோரும் அதற்கான முயற்சிகளையுமே முடிந்தளவு மேற்கொண்டுதான் வருகிறோம். ஆனால் அந்த முயற்சியில் ஒரு சில பேர் வெற்றி அடைகிறார்கள், பல பேர் தோல்வி அடைகிறார்கள். வெற்றி அடைந்தவர்களும் முயற்சி செய்தவர்கள்தான், தோல்வி அடைந்தவர்களும் முயற்சி செய்தவர்கள்தான். இதில் முயற்சி செய்யாதவர்களை நாம் பட்டியலில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். முயற்சி செய்து அதிர்ஷ்டத்தோடு வெற்றி அடைந்தவர்கள் அல்லவா, அந்த பட்டியலில் நாம் இடம்பெற வேண்டும். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டும் பணம் சேர்க்க முடியவில்லை, முயற்சியில் பல தடைகளும் தடங்கல்களும் வருகிறது. கொஞ்சம் பணம் சேர்ந்தால் அந்த பணத்தை செலவு செய்ய துரதிர்ஷ்டம் ஓடி வந்து விடுகிறது. வீண் விரயங்களுக்கு பணம் கரைகிறது. இப்படி கஷ்டப்பட்டு உழைத்தும் வீடு கட்ட முடியவில்லையே, பணத்தை சேமிக்க முடியவில்லையே என்பவர்கள் இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்து பாருங்கள். உங்களுடைய துரதிர்ஷ்டமானது அதிர்ஷ்டமாக மாறுவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. மார்கழியில் ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதாவது நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட இதை செய்யலாம். நாளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து விடவும். வாசல் தெளித்து கோலம் போட்டு இருக்க வேண்டும். நிலைவாசலில் 2 விளக்கேற்றி வைக்கப்பட வேண்டும். அதன் பிறகு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு சுவாமி படங்களுக்கு அலங்காரம் செய்துவிட்டு முருகனை மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று 27 முறை எழுதுங்கள். இந்த பேப்பருக்கு நடுவே 3 கற்களை வைத்து மடித்து விட வேண்டும். மடித்த பேப்பரை உள்ளங்கைகளில் வைத்துவிட்டு மனம் உருகி இறைவனிடம் சொந்த வீட்டை கேளுங்கள். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்ய வேண்டும். மடித்த அந்த பேப்பரை அப்படியே பூஜை அறையில் முருகரின் திருவுருவ படத்திற்கு பின்னால் வைத்தாலும் சரி, அல்லது குலதெய்வத்தின் திருவுருவ படத்திற்கு பின்னால் வைத்தாலும் சரி, நீங்கள் இந்த பேப்பரில் எழுதிய அந்த விஷயம் சீக்கிரம் நிறைவேறும். நாட்டு மருந்து கடைகளில் சுர்மா கல் வாங்கி முன்பாகவே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கல்லை தான் நீங்கள் பேப்பருக்கு நடுவே வைக்க வேண்டும். அந்த கல்லை பரிகாரத்திற்கு பயன்படுத்துங்கள். வீடு கட்டுவதற்காக, நிலம் வாங்குவதற்காக முயற்சி செய்து நீங்கள் தோற்று போயிருந்தால் அந்த விஷயத்தில் உங்கள் வெற்றி அடைய செய்ய வேண்டிய வேலையை இந்த பிரபஞ்சம், அந்த முருகப்பெருமான், அந்த குலதெய்வம் பார்த்து கொள்ளும். இந்த கல்லுக்கு என்று ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கிறது. அது துரதிர்ஷ்டத்தை கூட அதிர்ஷ்டமாக மாற்றி உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமே செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய சொந்த வீடு கட்ட வேண்டும் என கனவு சீக்கிரமாகவே நிறைவேறும். சொந்த வீடு கட்டுவதற்கு மட்டும்தான் இந்த பரிகாரமா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகள் ஏதேனும் இருந்தால் அல்லது உங்களுடைய கஷ்டங்கள் ஏதேனும் சீக்கிரம் சரியாக வேண்டும் என்றால் அதை ஒரு வரியில் அந்த காகிதத்தில் எழுதி வைக்கலாம். உதாரணத்திற்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், தங்க நகைகளை அடமானத்திலிருந்து மீட்க வேண்டும், இது போல கோரிக்கைகள் இருந்தாலும் ஒரு வரியில் எழுதி அதை இறைவனிடம் சொல்லுங்கள். அந்த பேப்பரில் சுர்மா கல்லையும் வையுங்கள். நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் கூடிய விரைவில் பலிக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.